ஹை tn TET aspirant, நம்ம இன்னைக்கு ஃபைனல் ஸ்டேஜில் வந்து வந்துட்டோம். ப்ரீவியஸாக நம்ம கொஸ்டின்லாம் எப்படி கேட்பாங்க, அதாவது psychology part, Tamil, English, science, அதே மாதிரி சோஷியல், அந்த கான்செப்ட் ஃபுல்லாகவே பார்த்துருந்தோம். மோஸ்ட் ஆஃப் the question வந்து எது ரிலேட்டடாக வருமோ அது எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். இதுக்கு அடுத்தது நம்மளையும் மீறி எதனா ஒரு தெரியாத கொஸ்டின் வந்தால் அந்த தெரியாத கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது, அதை தான் நான் இந்த இடத்துல இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல நான் ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அது ப்ரீவியஸாக நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறவங்க ஆப்ஷன் வந்து எப்படி எடுத்திருக்காங்க அதை பேஸ் பண்ணி ஒரு ட்ரிக் வந்து உங்களுக்கு சொல்லி தரப்போறேன். இந்த பதினஞ்சு ட்ரிக்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுக்கு இது மூலமா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு கொஸ்டின் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்தாலும் நம்ம அதோடைய மார்க்குக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல டெட் எலிஜிபிலிட்டியை விட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பதினஞ்சு ட்ரிக்ஸை வந்து நான் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒன்று ரெண்டு மார்க்ல கூட எலிஜிபிலிட்டியை வந்து விட்டவங்க நிறைய பேர். அந்த எரரை வந்து அவாய்ட் பண்றதுக்காக இந்த வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, நம்ம ஆல்ரெடி நல்ல ப்ரிப்பரேஷன்ல தான் இருப்போம், நம்மள எந்த ஒரு குறையும் இல்லை. அப்போ மொத்தமா நம்மளுக்கு எவ்வளவு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லும்போது பேப்பர் ஒன் பேப்பர் டூ எப்படியா இருந்தாலும் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து நம்ம கேட்க போறாங்க. அதுல எண்பதுல இருந்து தொண்ணூறு கொஸ்டின் வந்து கம்பல்சரி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம எப்படியும் ஒரு ரெண்டு மாசம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த அவுட் ஆஃப் ஒன் ஃபிஃப்டில இருந்து eighty to ninety question hundred percentage நம்மளுக்கு தெரிஞ்ச கொஸ்டினா தான் இருக்கும். ரிமைனிங் இருக்கிற அதாவது ஒரு செவன்டி கொஸ்டின்ல forty to forty five question வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தெரியும். அதை வந்து கம்பல்சரி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஷூரன்ஸா ஆன்சர் வந்து டிக் பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தெரிஞ்ச மாதிரி இருக்கும். Remaining twenty to twenty five question வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து தெரியும். இந்த ஆப்ஷனா அந்த ஆப்ஷனா தெரியாத மாதிரி இருக்கும். Remaining ten to fifteen question வந்து எதுவுமே தெரியாம இருக்கும். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஓகே, இதுக்கு இந்த ட்ரிக்ஸ் வந்து தேவைப்படாது. ரிமைனிங் இருக்கிற இந்த மூணு போர்ஷனுக்கும் இந்த ஃபிஃப்டீன் ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது eighty to ninety question hundred percentage தெரியும், அவங்க யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரிமைனிங் இருக்கிற அந்த எழுபதுல இருந்து எண்பது கொஸ்டின் அது வந்து ஓரளவுக்கு மாடரேட்டா தெரியுற மாதிரி இருக்கும். பர்ஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரிஞ்ச மாதிரி இருக்காது. அதை எப்படி நீங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம் உங்களுடைய கொஸ்டின்ல இருந்து ஆன்சர்ல இருந்து. ஏன்னா கொஸ்டின் பேப்பர் செட் பண்றவங்க இந்த பேசிஸ்ல எடுக்கிறதுக்கும் பாசிபிள் இருக்கு. அதனால இந்த ட்ரிக்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ட்ரிக்ஸ் எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ப்ரீவியஸா நடந்து முடிஞ்ச எக்ஸாம்ல இருந்து கொஸ்டின் செட்டர் எப்படி வந்து கொஸ்டின் எடுத்திருக்காங்க, அவங்களுடைய நாலேஜ் வந்து எப்படி இருந்திருக்கு, அதை பேஸ் பண்ணி நான் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன் டு ஃபிஃப்டீன் கொஸ்டின் இந்த இடத்துல நான் லாஸ்ட் ஃபைவ் ட்ரிக்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டா கொடுத்துருக்கேன். அதனால வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் எந்த ஒரு க்ளோஸும் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ட்ரிக் ஒன், ஃபர்ஸ்ட் ட்ரிக் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பொறுத்துக, கேள்வியே இல்லைனாலும் பொருத்தலாம். அதாவது இந்த இடத்துல பொறுத்துக வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, விதி முப்பத்தி ஒன்னு பி, விதி நாற்பத்தி எட்டு ஏ, விதி முப்பத்தி ஒன்பது டி, விதி முப்பத்தி ஒன்பது ஏ. இந்த இடத்துல லெஃப்ட் சைடு இருக்கிற ஆப்ஷனுக்கு ரைட் சைட்ல என்ன ஆப்ஷன் வந்து மேட்ச் ஆயிருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. அப்போ இது மாதிரி தெரியாத சுச்சுவேஷன்ல நம்ம ஆன்சரை வச்சு எப்படி அதோடைய பர்ஃபெக்ட் ஆன்சரை ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்க ஆன்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க, Answer A B C D. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை தவிர மீதி இருக்கிற ரிமைனிங் மூணு ஆப்ஷனுக்குமே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஃபோர்னு இருக்கு. அப்ப கம்பல்சரி இந்த ஏ வந்து உங்களுக்கு வராது. இதை நீங்க டைரக்டாவே ஒமிட் பண்ணிடலாம். அடுத்த இருக்கிற மூணு ஆப்ஷனை செக் பண்ணுங்க. செகண்ட் ஆன்சர் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒன் ஒன் இதுதான் வரப்போகுது. அப்ப கம்பல்சரி சி வந்து வராது. அடுத்த ஆப்ஷன் செக் பண்ணுங்க. இந்த இடத்துல தேர்ட் ஆப்ஷன்ல இந்த மூணு ஆப்ஷன்ல எது சிமிலரா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது டூ டூ, இந்த பிஎன்சி தான் சிமிலரா இருக்கு. நான் ஏன் அப்போ இந்த த்ரீ த்ரீ எடுக்கல அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்டே நம்ம பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் இந்த மூணு நம்பர் தான் சேமா இருக்கு. அப்பயே இது டைரக்டா கம்பல்சரி வராது, இதை நம்ம எடுத்துக்கவே கூடாது. அப்போ செகண்ட் டேர்ம் பார்க்கும்போது இது ரெண்டும் சேமா இருக்கு. அடுத்த செட்ல இந்த ஒன் அண்ட் ஒன் சேமா இருக்கு, இது வந்து வராது. ஆனா இது வரலனாலும் இதை நம்ம ஆப்ஷன்ல எடுத்துக்கணும். தேர்டு பாருங்க, இந்த டூ இந்த டூ ரெண்டு நம்பருமே சேமா இருக்கு. அப்ப கம்பல்சரி உங்களுடைய ஆப்ஷன் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பி தான் இருக்கும். ட்ரிக் நம்பர் டூ, இது எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அனைத்தும் சரி என்ற விடையை தேர்ந்தெடுக்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, பின்வரும் அறிக்கையில் எது உண்மையானது? One two three three statement வந்து கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஏப்ரலில் தேசிய மக்கள் தொகை கொள்கை பிரகடனப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது, இது சுகாதார ஊட்டச்சத்து மற்றும் பெண் குழந்தைகளின் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. அடுத்தது, இதன் இலக்கு இறுதியில் இரண்டு குழந்தைகளை கொண்ட சராசரி குடும்ப அளவாக அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரிக் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அனைத்தும் சரி என்ற விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி ஒரு ஃபோர் ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல பாருங்க, ஒன்று மட்டும் சரி, ஒன்று இரண்டு மட்டும் சரி, இரண்டு மூன்று மட்டும் சரி, ஒன்று இரண்டு மூன்று மூன்றுமே சரி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்களுடைய ஆன்சர் எதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அனைத்தும் சரி, டி ஆப்ஷன் ஒன்னு ரெண்டு மூணு சரி. இது மாதிரி நீங்க டிக் பண்ணும்போது உங்களுடைய தெரியாத கொஸ்டினுக்கு மார்க் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிபிள் இருக்கு. இது வந்து செகண்ட் ட்ரிக். அடுத்தது ட்ரிக் நம்பர் த்ரீ. இங்க பாருங்க, பெரும்பாலும் கூற்று காரணம் தொடர்பான கேள்விக்கு கூற்று மற்றும் காரணம் சரி, அதே மாதிரி காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் என்பதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல கூற்று காரணம் அது ரிலேட்டடா கொஸ்டின் கேட்கும்போது கூற்றும் காரணமும் சரி அப்படின்னு சொல்லிடுங்க. அதே மாதிரி காரணத்திற்கு ஏற்ற மாதிரி தான் கூற்று இருக்கு அப்படின்ட்டு உங்களுடைய ஆன்சர்ல இருந்தா அதை டைரக்டாவே டிக் பண்ணிடுங்க. இங்க பாருங்க, கூற்று என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் நடந்த கராச்சி அமர்வு சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளை கடமைகளின் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியதோடு அல்லாமல் சுதந்திர இந்தியாவில் பொருளாதார கொள்கை பற்றிய ஒரு பார்வையை வழங்கியது. இது வந்து கூற்று. காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த உரிமைகளும் சமூக மற்றும் பொருளாதார திட்டங்களும் உறுதி செய்வது யாதெனில் அரசியல் சுதந்திரம் மற்றும் பொருளாதார சுதந்திரம் என்பது பிரித்து பார்க்க முடியாத ஒன்றாகும். இந்த இடத்துல கூற்றும் இருக்கு, காரணமும் இருக்கு. ஆனா நம்ம ஆன்சர்ல இருந்து இதோடைய பர்ஃபெக்ட் ஆன்சரை எடுக்க போறோம். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? கூற்று காரணம் இரண்டும் சரி, அதை வந்து டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க நம்மளுடைய ஆப்ஷன் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கூற்று சரி ஆனால் காரணம் தவறு, இது வராது. கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். இந்த இடத்துலதான் நம்ம ட்ரிக்கை யூஸ் பண்ண போறோம், அதுதான் ஆன்சரும் கூட. அடுத்தது கூற்று தவறு காரணம் சரி, கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாக அமையவில்லை. நம்ம இடத்துல ட்ரிக் எப்படி யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது கூற்று காரணம் ரெண்டுமே சரி, அதே மாதிரி இந்த காரணம் கூற்றிற்கு ஏத்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு ஃபாலோ பண்றோம். அந்த ஆப்ஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஆன்சர் பி பாருங்க, கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம், ரெண்டுமே சரி கொடுக்கும்போது இந்த ஆப்ஷன் கிளிக் பண்றது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு மார்க் கிடைக்கிறதுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி வந்து இருக்கும். இது வந்து ட்ரிக் நம்பர் த்ரீ. அடுத்தது ட்ரிக் நம்பர் ஃபோர் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. எண்கள் தொடர்பான கேள்விகளில் அருகருகே உள்ள தொடர்புடைய எண்கள் மற்றும் மீண்டும் மீண்டும் வரும் எண்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துலயும் பாருங்க, அமிர்த பஜார் பத்திரிகை டேஷாம் ஆண்டு பத்திரிகையானது. நாலு வருடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. எனக்கு வந்து இந்த எந்த வருடம் கரெக்டான வருடம் அப்படின்னு தெரியாது. இப்போ நான் ஆன்சர்ல இருந்து இதோட பெர்ஃபெக்ட் ஆன்சரை வந்து எடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒன் எல்லாமே காமனா இருக்கு. செகண்ட் வந்து எயிட்டும் காமனா இருக்கு. அடுத்தது பாருங்க, இதை பொறுத்த வரைக்கும் இது ஆறுல இருக்கு, இது அஞ்சுல இருக்கு. அப்போ ரெண்டுமே இடைவெளி அதிகமா இருக்கு. ஏழு ஏழு இது ரெண்டு தான் சிமிலாரிட்டியா இருக்கு. அப்போ இந்த இடத்துல பி இல்லைனா சி, அதுதான் உங்களுடைய ஆன்சரா வரப்போகுது. ஆனா நம்ம ஒரு ஆன்சரை தான் டிக் பண்ண முடியும். அடுத்தது பாருங்க, இந்த இடத்துல ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டு வேற எங்கன்னா இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இல்ல. ஆனா எட்டை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. அப்போ இது மாதிரி மேட்ச் பண்ணி நம்மளுடைய கரெக்ட் ஆன்சரை ஆப்ஷன் சி அப்படின்ட்டு எடுக்கலாம். இது வருடங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ட்ரிக் நம்பர் ஃபோர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ட்ரிக் நம்பர் ஃபைவ். இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எண் தொடர் தொடர்ச்சியாக இடைவெளி இல்லாமல் இருந்தால் ஏறு வரிசையில் மூன்றாவது விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்றாங்க. கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் எந்த உறுப்பு மனித கடத்தல் மற்றும் கட்டாய உழைப்பை தடை செய்கிறது? இதுல ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. இங்க பாருங்க, இது எல்லாமே ஏறு வரிசையில் தான் இருக்கு. ஏறு வரிசையில் மூன்றாவது விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி ஒண்ணுக்கு அடுத்தது தான் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுக்கு அடுத்தது இருபத்தி மூணு, இருபத்தி மூணுக்கு அடுத்தது இருபத்தி நாலு. இது எல்லாமே ஏறு வரிசை, அதாவது எந்த ஒரு இடைவெளியும் கிடையாது. இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு.
இதுல மூணாவதா எந்த ஆப்ஷன் இருக்கோ அதை கிளிக் பண்றது ரொம்பவே பாசிபிள் இருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு வந்து இன்டர்சேஞ்ச் கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி மூணு, லாஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு, அது மாதிரி கொடுத்திருந்தாலும் கொடுத்திருந்தாலும் நீங்க எழுதுங்க இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, அடுத்தது இருபத்தி நாலு, இது மாதிரி எழுதிட்டு மூன்றாவதா எந்த ஆப்ஷன் இருக்கோ அதை வந்து கிளிக் பண்ணுங்க. இருபத்தி மூணு தான் கரெக்டான ஆப்ஷனா இருக்கும். அடுத்தது ட்ரிக் நம்பர் ஆறு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, எண் தொடர் தொடர்ச்சியாக இல்லாமல் இடைவெளி விட்டு இருந்தால் ஏறு வரிசையில் இரண்டாவது விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்றாங்க. ப்ரீவியஸா பார்த்தது ஏறு வரிசையில் இருந்தது, அதாவது இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு அப்படி. இந்த இடத்துல இடைவெளி விட்டு ஒரு நம்பர் வந்து வருது அப்படின்னு சொல்லும்போது ஏறு வரிசையில் எழுதி ரெண்டாவது நம்பரை எழுத சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன அப்படின்னு கேக்குறாங்க. இதோட கரெக்ட் ஆன்சர் எனக்கு தெரியாது. நான் ஆன்சர்ல இருந்து எப்படி எழுத போறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்க பாருங்க, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, பதினெட்டு, பதினாறு. முதல்ல நான் ஏறு வரிசையில எழுத போறேன். பதினாறு, அடுத்தது பதினெட்டு, அடுத்தது இருபத்தி ரெண்டு, அடுத்தது இருபத்தி மூணு. ட்ரிக் படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, எண் தொடர்ச்சியாக இல்லாமல் இடைவெளி விட்டு இருந்தால், இடைவெளி விட்டு தான் இருக்கு. அப்போ இதுல செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு இதோட correct answer option C eighteen. இப்படி வந்து டிக் பண்ணலாம். அடுத்தது ட்ரிக் நம்பர் ஏழு. இது எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, இதுங்க பாருங்க, அறிவியல் கணிதம் எதுவும் தெரியலையா, ஆப்ஷன்ல ஜீரோ அல்லது ஒன்னு அல்லது முடிவிலி, முடிவிலினா இன்ஃபினிட்டிவ் அதை வந்து சொல்லுவாங்க, இருக்கா அதை போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு தனிமத்தின் பொருண்மையில் ஏ எனில் அதன் அணுக்கருவின் பருமன் எந்த விகிதம் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல எல்லாமே ஏ தான். ஆனா அடுக்க பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு நாலு இருக்கு. இங்க பாருங்க, கொஸ்டின்ல இருந்து நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லும்போது ஏ இருக்கா, ஏக்கு மேல இல்லாத போது அது ஒண்ணுன்னு அர்த்தம். அப்போ அதே ஏக்கு மேல இல்லாதனால ஒண்ணு. இப்படி வந்து ஆன்சர் வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். இன்கேஸ் மேத்தமெட்டிக் அப்படின்னு நீங்க போகும்போது கொஸ்டின்ல உங்களுக்கு மைனஸ் வருது அப்படின்னு சொல்லும்போது ஆன்சர் ஜீரோ இருந்தா அதை டிக் பண்ணிடுங்க. இன்கேஸ் கொஸ்டின்ல உங்களுக்கு பிளஸ் வருது அப்படின்னு சொல்லும்போது ஆன்சர் ஒன்னு இருந்தா அந்த ஒன்னை வந்து டிக் பண்ணிடுங்க. இது மாதிரி சயின்ஸ், அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ், அப்படி வந்து அந்த சப்ஜெக்ட்ல நம்ம ஆன்சரை வந்து சூஸ் பண்ணா பர்ஃபெக்டா இருக்கும். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது ட்ரிக் நம்பர் எட்டு. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பாருங்க. தவறானதை கண்டுபிடிக்கும் முறை, அதிகபட்சமாக எண்களில் வருடங்களில் எண்ணிக்கைகள். இது வந்து டிஎன் கேள்வியில அதிக வாட்டி கேட்டிருக்காங்க. அந்த கேட்கும் போது எண்ணுல இருக்கட்டும் இயர்ல இருக்கட்டும் அது மாதிரி கேட்கிற கொஸ்டின் வந்து தப்பா இருக்கிறதுக்கு சான்சஸா இருக்கு. இங்க பாருங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, சந்திரகுப்தர் தொடர்பான கூற்றுக்களில் தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. எது வந்து தவறானது அப்படின்னு கேட்கறாங்க. ஆல்ரெடி தவறானது எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ண போறோம், எண்கள்ல இருக்கணும் வருடங்கள்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்க பாருங்க, குப்த பேரரசின் மூணாவது ஆட்சியாளர் எண் வந்து வந்திருக்கு. இவரது ஆட்சி பரப்பு நர்மதா முதல் இமயம் வரை பரந்திருக்கிறது. மகாராஜா ராஜா என்ற பட்டம் கொண்டவர். இவர் ஆறு வகையான நாணயங்களை அச்சிட்டார். இந்த இடத்துல பாருங்க, முதல் ஆப்ஷனும் நான்காவது ஆப்ஷனும் நம்பர் வந்து வந்திருக்கு. இது எந்த ஆன்சர்ல கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒன்று நான்கு மட்டும். இது மாதிரி ஆன்சர்ல உங்களுக்கு நம்பர் கொடுக்கும் போது அதுதான் உங்களுக்கு தவறானதாவே இருக்கும். இன்கேஸ் சரியானதை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லும்போது இந்த நம்பர் இருக்கிறத ஒமிட் பண்ணிட்டு நம்பர் இல்லாததுக்கு நம்ம டிக் கொடுத்து அது கரெக்டான ஆன்சர் அப்படின்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இது ட்ரிக் நம்பர் எட்டு. இதுல இருந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த ஆன்சர் வரத்துக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கு. அடுத்தது ட்ரிக் நம்பர் ஒன்பது. இங்க பாருங்க, அறிவியல் நடப்பு நிகழ்வுகளில் நீண்ட விடையை தேர்ந்தெடுக்கவும். சரியான விடை இவ்விரு பகுதிகளும் நீண்ட விடைகளாகவே இருக்கும். இங்க பாருங்க, இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. முதல் ஆப்ஷன் வேளாண்மை மேம்படுத்தல், இரண்டாவது ஆப்ஷன் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய வைத்தல், பண்பாட்டினை மேம்படுத்துதல், மதத்தினை ஊக்குவித்தல். இதுல எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ட்ரிக் படி நீண்ட விடையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே ஷார்ட்டா முடிச்சிருது. அதாவது ஏ சி டி எல்லாமே ஷார்ட்டா முடிச்சிருது. நீண்ட விடையா எது இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பி தான். ஏன்னா நடப்பு நிகழ்வுல நடப்பு நிகழ்வுகள் அறிவியல் அதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஷார்ட்டா வந்து ஆன்சர் கொடுக்க முடியாது. பிரீஃபா சொல்லி தான் அதோடைய ஆன்சரை வந்து கொடுக்க முடியும். இங்க பாருங்க, பிரீஃபா இருக்கிற ஆன்சர் இதுதான். அப்போ இது மாதிரியும் நம்ம தெரியாத கொஸ்டினை நம்ம சூஸ் பண்றதுனால பர்ஃபெக்டா நம்மளுக்கு மார்க் கிடைக்கிறதுக்கு ஹைலி பாசிபிள் வந்து இருக்கு. அடுத்தது ட்ரிக் நம்பர் பத்து. இது எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்திய தேசிய இயக்கம், தமிழ்நாட்டின் சமூக நீதி, அரசியல் இயக்கங்கள் தொடர்பான தலைப்புகளில் பெரியார், காமராஜர், அம்பேத்கர் பெயர் இருந்தால் உடனே தேர்ந்தெடுக்கவும். அதாவது பெரியார், காமராஜர், அம்பேத்கர் இவங்க பேர்லாம் வந்த வந்த கொஸ்டின் எதனா இருந்தா டைரக்டா அவங்க நேமை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்க பாருங்க, கொஸ்டின் பாருங்க. மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி சமூக சமத்துவம் உறுதிப்படுத்தும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல சமூக நீதி, அரசியல் இயக்கம், பெரியார், காமராஜர், அம்பேத்கர் இவங்க பேர்லாம் வந்திருக்கு. அடுத்தது சுயமரியாதை, ஒரு ஹிண்ட் வந்து கொடுத்திருக்காங்க பாருங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சுயமரியாதை அப்படின்ட்டு ஒரு வேர்ட் வந்து உங்களுக்கு வந்தாலே, ஒரு சென்டென்ஸ் வந்து உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லும்போது டைரக்டா எந்த ஒரு தயக்கமும் இல்லாம தந்தை பெரியாரை சூஸ் பண்ணிடுங்க. இதுவும் ஒரு ட்ரிக். அடுத்தது ட்ரிக் நம்பர் பதினொன்னு என்ன எப்படி கொடுத்திருக்காங்க அப்படி அப்படி சொல்லும்போது பாருங்க, விடையில் அடைப்புக்குறியில் மொழிபெயர்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அதுதான் விடை. எப்படி வந்து இதை ஆன்சர் எடுக்கலாம் அப்படின்னு பாருங்க. இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டம் எந்த நாட்டை பின்பற்றி நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. இதுல நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. America, England, Russia, France. இந்த இடத்துல மத்த மூணு கண்ட்ரிக்கும் எந்த ஒரு அடைப்புக்குறியும் இல்லாம கொடுத்திருக்காங்க. ரஷ்யாவுக்கு மட்டும் அடைப்புக்குறியோட கொடுத்திருக்காங்க. சோவியத் யூனியன் யூஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லும்போது ரஷ்யான்னு சொல்லும் போது இப்ப இருக்கிற ரஷ்யாவை நம்ம எடுத்துக்க கூடாது. சோவியத்னு சொல்லும் போது ப்ரீவியஸ் இருக்கிற ரஷ்யா, அதுல இருந்து தான் நம்ம ஐந்தாண்டு திட்டத்தை எடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி மற்ற ஆப்ஷனுக்கு அடைப்புக்குறி கொடுக்காம ஒரு ஆப்ஷனுக்கு அடைப்புக்குறி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது கரெக்டான ஆன்சரா இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? இது மூலமாகவும் நீங்க தெரியாத கொஸ்டினை நீங்க ஈஸியாவே ஐடென்டிஃபை பண்ணி எழுதலாம். அடுத்தது ட்ரிக் நம்பர் பன்னெண்டு என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஆங்கில கேள்விகளில் இருந்து விடையை தேர்ந்தெடுத்தல் அதிக கேள்விகளில் பயனுள்ளதாக இருக்கும். இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, சமீபத்தில் இஸ்ரேலால் ஏவப்பட்ட புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் எது அப்படின்னு கேக்குறாங்க. நாலு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஜிஎஸ்ஏடி முப்பது, கேட்டோசட் மூன்று, ஜிஎஸ்ஏடி முப்பத்தி ஒன்னு, இஓஎஸ் ஒன்று. இதுல எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இப்ப நம்ம தமிழ் அந்த கொஸ்டினை பார்க்கும்போது எந்த ஒரு ஹின்ஸும் நம்மளுக்கு கிடைக்கல. இப்ப நான் இங்கிலீஷ் கொஸ்டினை பார்க்கறேன். இங்கிலீஷ் கொஸ்டின்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, what is the name of the latest earth observation satellite launched by I S R O அப்படின்னு கேட்கறாங்க. இந்த இடத்துல எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் இதோடைய அப்ரிவேஷன் எப்படி நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இ, அதுக்கு அடுத்தது ஓ, அதுக்கு அடுத்தது எஸ், இஓஎஸ். இங்க பாருங்க இஓஎஸ். இது மாதிரி நம்மளுக்கு தெரியாத கொஸ்டினை நம்மளுடைய இங்கிலீஷ் கொஸ்டின்ல இருந்து கூட நம்ம ஆன்சரை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால தமிழ் கொஸ்டினை மட்டும் பார்க்காதீங்க. தமிழ் கொஸ்டினை பார்த்துட்டு எனக்கு இந்த கேள்வி தெரியல அப்படின்னு விட்டுடாதீங்க. இங்கிலீஷ் கொஸ்டினும் பாருங்க, அதுல இருந்தும் நம்மளுக்கு ஆன்சர் வந்து கிடைக்கும். இப்போ எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் இஓஎஸ் ஒன்று, இதை வந்து டிக் பண்ணிக்கலாம். அடுத்தது ட்ரிக் நம்பர் பதிமூணு பாருங்க. கேள்வியை முழுமையாக படிக்கவும், விடையிலேயே எதிரும் புதிரும் இருப்பதை வைத்து எளிமையாக விடையை கண்டுபிடிக்கலாம். இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எது உண்மையான கூற்று அல்ல, எது வந்து தவறான கூற்று அப்படின்னு கேக்குறாங்க. இங்க நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. சட்ட மேலவையில் நீதி கட்சி தொண்ணூத்தி எட்டுக்கு அறுபத்தி மூணு இடங்களை வென்றது அப்படின்னு சொல்றாங்க. சென்னை மாகாணத்தில் சுப்பராயன் முதலமைச்சராக பதவியேற்றார் அப்படின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்தின் அடிப்படையில் தேர்தல் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி காங்கிரஸ் கட்சியை முழுமையாக தோற்கடித்தது. இங்க பாருங்க, நீதி கட்சின்னு வருது, நீதி கட்சின்னு வருது. அப்போ இந்த இடத்துல சட்ட மேலவையில் நீதி கட்சி தொண்ணூத்தி எட்டுக்கு அறுபத்தி மூணு இடங்களை வென்றது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தொண்ணூத்தி எட்டு தொகுதியில அறுபத்தி மூணு இடம் வென்றிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நீதி கட்சி காங்கிரஸ் கட்சியை முழுமையாக தோற்கடித்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது ரெண்டுமே எதிரும் புதிருமா தானே இருக்கு. அப்போ இந்த இடத்துல ஒரு ரேஷியோ மாதிரி கொடுத்திருக்காங்க. இது நம்ம சரியா கூட இருக்க சான்ஸ் இருக்கு. அப்ப டைரக்டா முழுமையாக தோற்கடித்தது இதுதான் தவறா இருக்கிறதுக்கு பாசிபிள் அதிகமாவே இருக்கு. அப்போ இது மாதிரியும் நம்ம எதிரும் புதிருமா ஒரு கொஸ்டின் இருந்தா அதுல இருந்து நம்ம ஈஸியா நம்மளுடைய ஆன்சரை பிக் பண்ணலாம்.
அடுத்தது ட்ரிக் நம்பர் பதினாலு, ஒரு வினாத்தாளில் உள்ள அனைத்து வினாக்களை முழுமையாக படிக்காமல் உங்களுக்கு தெரியாத கேள்விகளை விடை கொடுக்காதீர்கள் அப்படின்னு கேட்கறாங்க. இது எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, காரணம் ஒரு கேள்விக்கான விடை அதே வினாத்தாளில் வேறொரு கேள்வியில் உள்ள கூற்றில் இடம்பெற்று இருக்கலாம். இது பல நேரங்களில் கை கொடுக்கும். கூற்று, பொறுத்துக, கேள்வி, பதில். இங்க பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர்ல ஒரு கொஸ்டின் வந்து தெரியல, தெரியாத உடனே டைரக்டா நீங்க தப் தெரியாத ஒரு ஆப்ஷனை வந்து சூஸ் பண்றது ரொம்பவே தப்பு. ஏன் தப்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்த நீங்க அப்படியே பிளாங்கா விட்டுடுங்க. நீங்க ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினை நீங்க முடிக்கும் போது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின் வந்து பார்த்திருப்பீங்க. அதுல நீங்க பொறுத்துக நிறைய பார்க்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. காரணம், கூற்று அதை வந்து பார்த்திருப்பீங்க. நிறைய இயர் சென்டென்ஸ் கொஸ்டின் வந்து பார்த்திருப்பீங்க. அதுல இருந்து இன்ஃபர்மேஷன் நீங்க தெரியாதுன்னு சொன்ன ஒரு கொஸ்டினுக்கு ரிலேட்டடா இருக்கும். அது மாதிரியும் ரிலேட் பண்ணி நீங்க ஈஸியா இதுக்கான ஆன்சரை எழுதிடலாம். அப்ப தெரியல அப்படின்னு சொல்லும் போது ஸ்டார்டிங்லேயே நீங்க தப்பான ஆன்சர் கொடுத்துடாதீங்க. நூத்தி ஐம்பது கொஸ்டின் பார்க்கும்போது ஏதோ ஒரு இடத்துல பொறுத்துக இருக்கலாம். அதே மாதிரி ஆண்டுகள் எதனா ஒரு இடத்துல இருக்கும் கொஸ்டின்ல, கூற்று, காரணம், அது மூலமா உங்களுக்கு தேவையான ஆன்சர் கம்பல்சரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவும் ஒரு ட்ரிக் தான். அடுத்தது லாஸ்ட் ட்ரிக் பாருங்க. எப்போதும் தெரியாத கேள்விகளை தமிழில் மட்டும் பார்க்காதீர், ஆங்கில கேள்விகளில் பாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக அதில் சில மறைப்பு குறிகளும் தெளிவான குறிப்புகளும் இருக்கும். tn TET கேள்விகளை பொறுத்தவரை ஆங்கிலம் கேள்வியே இறுதியானது. அதாவது கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபைனலைஸ் எதை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழ் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லும்போது இங்கிலீஷை தான் ஃபைனலைஸா எடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து தெரியல அப்படின்னு சொல்லும்போது தமிழ்ல தான் நம்ம மோஸ்ட் ஆஃப் the time பார்த்துருப்போம். ஏன்னா தமிழ் வந்து நம்மளுடைய முதன்மையான மொழி அப்படின்றதுனால. இப்போ தமிழ்ல வந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து தெரியல அப்படின்னு சொல்லும்போது அடுத்தது எசிடேட் பண்ணாம இங்கிலீஷ்ல போய் பாருங்க. இங்கிலீஷ் கொஸ்டினை நீங்க பாக்குறதுனால ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கிலீஷ்லயே நீங்க படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழ் கொஸ்டினை வியூ பண்ணுங்க. அதனால தமிழ் இங்கிலீஷ் நீங்க தெரியாத போது மாத்தி மாத்தி நீங்க பார்க்கும்போது அதுல இருந்து ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அப்ப தமிழ் தெரியல அப்படின்ட்டு அடுத்தது மூவ் ஆகிடாதீங்க, இங்கிலீஷையும் பாருங்க. அதுல இருந்தும் சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த பதினஞ்சு ட்ரிக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லும்போது யாரா இருந்தாலும் நூத்தி ஐம்பது கொஸ்டினுக்கு எண்பது தொண்ணூறு கொஸ்டின் வந்து உங்களுக்கு தாராளமா நூறு பர்சன்டேஜ் தெரியும். ரிமைனிங் இருக்கிற எழுபது அறுபது கொஸ்டின் வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஸ்டன்ஸோட தெரிஞ்சிருக்காது. அப்போ அந்த தெரியாத கொஸ்டினை எப்படி நம்ம ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி கொஸ்டின் பேப்பர் செட்டர் எப்படிலாம் திங்க் பண்ணுவாங்க அதை பேஸ் பண்ணி நம்ம ஆன்சர் எழுதலாம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கும் லைக் பண்ணுங்க. Thank you.